ஹாய் மக்களே, அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? இன்றைக்கி மார்னிங் என்ன டிஃபன் பார்க்கலாமா? அடை. யாருக்கெல்லாம் அடை பிடிக்கும்? எனக்கு ரொம்ப பிடிக்கும். அடை ப்ரிப்ரேஷன் நிறைய பேருக்கு தெரியும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். அரிசி எடுத்துக்கோங்க. அதில் ஒரு முக்கால் சதவீதம் பருப்பு எடுத்துக்கோங்க. எந்த பருப்புனாலும் ஓகே. துவரம் பருப்பு, கடலைப்பருப்பு, பாசிப்பருப்பு, உளுந்து எல்லாம் ஒன்றா மிக்சடாக கொஞ்சோண்டு பச்சரிசி எல்லாம் சேர்த்து நைட்டே ஊற வச்சுருங்க. மார்னிங் எழுந்ததும் அதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அதை கூட சோம்பு, வரமிளகாய், பூண்டு, கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் பொடி பொடியாக கட் பண்ணி, நான் முருங்கைத்தழை ஆட் பண்ணுவேன். ஏன்னா முருங்கைத்தழை நல்லா ஹெல்த்தி அயன். சும்மா முருங்கைத்தழை கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. ஸோ அடையில் போட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னாடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் நம்ம எப்போ சாப்பிட போகிறோமோ சுட சுட ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் வந்துட்டு தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். பட் நான் வந்துட்டு நாட்டு சக்கரை வச்சு சாப்பிடுவேன். எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். வாங்க எல்லோரும் சாப்பிடலாம் மக்களே.